நம்ம எவ்வளவுதான் தினம் தினம் எழுந்து பூஜை புனஸ்காரம் செய்தாலும் கூட, வழிபாடுகள் செய்தாலும் கூட, கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் கூட, வீட்டுல விளக்கேத்தி வச்சு வழிபாடு நடத்தினாலும் கூட நம்ம பிரச்சனை தீர மாட்டேங்குது. இதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டா, உங்க வீட்டுல தெய்வ சக்தியே இல்லப்பா, தெய்வத்தோடைய வாசனையே உங்க வீட்டுல கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானாங்க? இவ்வளவு செஞ்சு கூட தெய்வம் நம்ம வீட்டுல இல்லாம போயிடுமா? பிரச்சனைக்கு வந்து தீர்வு என்ன அப்படின்னு போய் ஜோதிடர் கிட்ட கேட்டாக்க, எங்களுக்கு மாத்தி மாத்தி அடி வாங்குறோமே, அதற்கு காரணி தான் என்ன, நாங்க இவ்வளவு வழிபாடுகள் செய்யறோம், இருந்தாலும் ஏன் பலன் தரமாட்டேங்குதுன்னு கேட்டா அவங்க பொசுக்குன்னு ஒரே வார்த்தையில சொல்றாங்க மேடம், அதாவது உங்க வீட்டுல வந்து தெய்வ சக்தியே இல்ல, தெய்வ நடமாட்டமே வீட்டுல இல்லப்பா அப்படின்றாங்க. இப்படி எல்லாம் கூட இருக்குமா மேடம்? தெய்வங்கள் ஒரு வீட்டுக்குள்ள வரும், ஒரு வீட்டுக்குள்ள வராம கூட இருக்குமா மேடம்?
அப்படி கிடையாது. தூண்லேயும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார். தெய்வ சக்தின்றது வந்து நீங்க கேக்குறீங்க, மாதா பிதா தெய்வம் இல்லையா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நம்ம வீட்டுல அம்மாவை வச்சு காப்பாத்துறமான்னு முதல்ல பார்க்கணும். நீங்க தெய்வ சக்தி கேட்குறவங்க அம்மாவை ஹோம்ல கொண்டு போய் விட்டுட்டு நான் தெய்வ சக்தி இல்லைன்னு சொல்லி சொன்னா எப்படி சரிப்படும்?
Correct madam. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம எவ்வளவுதான் தினம் தினம் எழுந்து பூஜை புனஸ்காரம் செய்தாலும் கூட, வழிபாடுகள் செய்தாலும் கூட, கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் கூட, வீட்டுல விளக்கேத்தி வச்சு வழிபாடு நடத்தினாலும் கூட நம்ம பிரச்சனை தீர மாட்டேங்குது. இதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டா, உங்க வீட்டுல தெய்வ சக்தியே இல்லப்பா, தெய்வத்தோடைய வாசனையே உங்க வீட்டுல கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானாங்க? இவ்வளவு செஞ்சு கூட தெய்வம் நம்ம வீட்டுல இல்லாம போயிடுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்கள் நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காங்க ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திருமதி ஹேமலதா மேடம் அவர்கள். வாங்க நேயர்களே, மேடம் சந்திப்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அன்றி உலகமந்தாடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்று சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எடுத்தாய் கழங்கு போற்றி, குன்று கிடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாய்வாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சொல்லுங்க சரணம்.
மேடம், பிரச்சனைக்கு வந்து தீர்வு என்ன அப்படின்னு போய் ஜோதிடர் கிட்ட கேட்டாக்க, எங்களுக்கு மாத்தி மாத்தி அடி வாங்குறோமே, அதற்கு காரணி தான் என்ன, நாங்க இவ்வளவு வழிபாடுகள் செய்யறோம், இருந்தாலும் ஏன் பலன் தரமாட்டேங்குதுன்னு கேட்டா அவங்க பொசுக்குன்னு ஒரே வார்த்தையில சொல்றாங்க மேடம், அதாவது உங்க வீட்டுல வந்து தெய்வ சக்தியே இல்ல, தெய்வ நடமாட்டமே வீட்டுல இல்லப்பா அப்படின்றாங்க. இப்படி எல்லாம் கூட இருக்குமா மேடம்? தெய்வங்கள் ஒரு வீட்டுக்குள்ள வரும், ஒரு வீட்டுக்குள்ள வராம கூட இருக்குமா மேடம்?
அப்படி கிடையாது. தூண்லேயும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார். தெய்வ சக்தின்றது வந்து நீங்க கேக்குறீங்க, மாதா பிதா தெய்வம் இல்லையா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
ஆமா,
நம்ம வீட்டுல அம்மாவை வச்சு காப்பாத்துறமான்னு முதல்ல பார்க்கணும். நீங்க தெய்வ சக்தி கேட்குறவங்க அம்மாவை ஹோம்ல கொண்டு போய் விட்டுட்டு நான் தெய்வ சக்தி இல்லைன்னு சொல்லி சொன்னா எப்படி சரிப்படும்?
கரெக்ட் மேடம்.
முதல்ல அம்மா நமக்கு வந்து நம்மளோட தர்மத்துல வந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி கோயில் போன பூஜை அந்த மாதிரின்ற விஷயத்துல வைக்கல, நம்மளோட தினப்படி வாழ்க்கையில தான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. மாதா பிதா தெய்வம், குரு தெய்வம், அதிதி தேவோபவ. தினம் யாருக்காவது ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும்னு வச்சிருப்பாங்க. அந்த அதை வந்து ஒரு ரூல்ஸாவே இருக்கு. சமையல் செஞ்சுட்டு 20 நிமிஷம் நம்ம சாமிக்கு படைச்சதுக்கு அப்புறம் காத்துட்டு இருக்கணும். காத்துட்டு இருந்து யாராவது வராங்களான்னு பார்த்து அவங்களுக்கு உணவு அழிச்சிட்டு தான் நம்ம சாப்பிடணுன்றதே ரூலு. அப்போ இப்போ நம்ம அது பண்ண முடியல. ஆனா அதுவுமே கஷ்டம்னு தெரிஞ்சுதான் அந்த காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, காலையிலேயே பச்சரிசியில கோலம் போட்டு ஈ எறும்புக்கு உணவு போட்டுரு, காக்காக்கு சாதம், ஏதோ ஒரு பறவை பட்சி, எந்தவித பலனும் இல்லாம பலனும் எதிர்பார்க்காம நம்ம யாராவது ஒருத்தருக்கு தானம் பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு சாப்பிடணும். அது வந்து தெய்வ சக்தி. இது வந்து தெய்வ சக்திக்கு இருக்கிற இடம். நீங்க வந்து இதெல்லாம் வந்து நம்ம பூஜை பண்ணி நிறைய போட்டோ, இந்த இஷ்ட தெய்வ போட்டோ, கேலண்டர், நீங்க அந்த மாதிரி நாங்க வாஸ்து விஷயமே நாங்க வீடு போய் பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமானவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா திருமண இடத்துலதான் கேலண்டர் படம், சின்ன சின்ன படம் அதெல்லாம் சொருவி வச்சிருப்பாங்க. அந்த வீடை பார்த்தாலே அத்தனையும் அது நெகட்டிவ் விஷயங்கள். அந்த நிறைய படம் வச்சா தொடைக்க மாட்டாங்க. அப்போ அதுல வந்து இதுவாகுது இல்லையா, நிறைய அந்த போட்டோஸ் வச்சிருக்கிறது, சின்ன சின்ன படங்கள், அங்கங்க விபூதி, வீடு முழுக்க அந்த விபூதி குங்குமம், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பக்தியோட இது கிடையாது. இது ஒரு வந்து ஒரு பயத்துக்குள்ள தான் அவங்க போறாங்களே தவிர அந்த இதுல பக்தியா கும்பிடுறது இல்லை. அப்ப பயபக்தி, ஆமா அது மாதிரி இல்லை.
பயபக்தின்னு வச்சுக்கலாமா?
ஆனா நான் அவங்க நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நித்திய கடமைகள்லயே நீ செய், காலையிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் நீங்க கடமை செய், அதுக்கப்புறம் அந்த அர்த்தத்தை தேடு அப்படின்னு சொல்லி பணத்தை தேடு. ஈவினிங் வந்து உன்னோட ஆசை, அதாவது ஆசைன்னா வந்து படிக்கிறோம் இல்லையா, நம்ம என்னென்ன கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயம் எல்லாமே நம்மளுடைய ஆய கலைகள் 64ம் கடவுளோட கனெக்டட் தான் நம்மளுக்கு. தினப்படி வாழ்க்கையே வந்து karma பலனை கல்யாணம் பண்ணிட்டு அந்த நம்ம சொல்றோம் இல்ல நம்ம சன்னியாசியா போயிடலாமான்னு, அதுவுமே கிடையாது. karma நம்ம கல்யாணம் பண்ணி ஒரு கடமையை செய்யறது தான் வந்து உகந்ததுன்னு கர்ணனே கீதையில சொல்லியிருக்காரு. அது மாதிரி அந்த கர்மயோகம் தான் பெஸ்ட் இருக்கிறதுலே அந்த நமக்கு karma வை கழிக்கிறதுக்குன்ற. அப்ப தெய்வ சக்தி வேணும்னு நம்ம சொல்றோம். இப்ப குந்தி கேட்டாங்க, எனக்கு கஷ்டமா கொடுக்கண்ணா, அப்பதான் நீ என் கூட இருப்ப அப்படின்னாரு. அப்போ திக்கற்றவனுக்கு தெய்வம் துணை. அப்போ கஷ்டம் நம்ம தினப்படி ஃபேஸ் பண்றதுல அப்ப நம்ம கூட தெய்வம் இருக்காங்க அப்படின்னு நம்ம சோதிக்கிறாங்கன்னா, நம்ம அந்த இடத்துல எப்படி தர்மப்படி நம்ம கிராஸ் பண்ணாம நம்ம அந்த இதுவை ஃபாலோ பண்ணி பொருள் ஈட்டுறதாகட்டும்,
என்ன பண்ணணும் மேம்? தர்மப்படி இருக்கணும், நல்லது நடக்கணும்னா என்ன பண்ணணும் சொல்லுங்க மேம்.
நம்ம தர்மப்படி பொருள் ஈட்டணும். நம்ம செய்யறது வந்து அதர்மமா இருக்கக்கூடாது. இப்போ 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 ரூல்ஸ் ஒரு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம்னு பார்த்துக்கோங்க, ஒரு அரசாங்க உத்தியோகம்னா அதுல வந்து ரூல் படி அந்த வேலையை செய்யறதுக்கு அவங்க பணம் வாங்குறாங்க.
எக்ஸாம்பிளுக்கு சொல்லுங்க மேம்.
அப்போ எக்ஸ்ட்ரா பணம், நான் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்லலாம் இருக்கும்போது அந்த அப்ரூவலுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன். ஏன்னா நான் செஞ்சே கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அதுல நிச்சயமா பணம் கொடுத்தாதான் இபி கனெக்ஷன் எதுவுமே எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் அப்போ வந்து அவங்க அதர்மத்தை தானே பண்றாங்க. அப்போ அவங்க
ஆனா அவங்களாம் நல்லா தானே மேம் இருக்காங்க. தர்மம் தர்மம்னு சொல்ற நாங்க தானே மேம் கஷ்டப்படுறோம்.
கஷ்டப்படுறோம்னு இல்லை, அது வந்து இன்னைக்கு தெரியாது இல்லையா, அவங்களோட பசங்களோட வாழ்க்கையை போய் பார்க்கணும்ல நம்ம. அது வந்து பெற்றவங்க செஞ்சது வந்து பிள்ளைகளுக்கு தானே சொல்லியிருக்காங்க. அப்போ அதனோட இது இருக்கு. தெய்வ சக்தி கூட வர நம்ம கஷ்டப்படுறோம்னு சொன்னோம்னா பாகவதத்துல சொல்ற கண்ணன் வந்து நான் கூட வரணும்னா முதல்ல அவங்களுக்கு உனக்கு பிடிச்சதெல்லாம் பிடுங்கிடுவேன், அப்பதான் நீ என்ன நினைப்ப அப்படின்னு அவருமே சொல்லியிருக்காரு. ஸோ அது மாதிரி நம்ம கஷ்டப்படுறோம்னா நம்ம பயப்படவே வேணாம். நம்ம தெய்வம் நம்ம கூட இருக்குன்றது வந்து ரொம்ப உகந்த இதுதான். ஆனா நம்ம என்னன்னா அந்த தெய்வத்தை வரவேற்கிறது வீடை சுத்தமா வச்சுக்கணும். நம்ம மனசு, உடம்பு, வீடு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றது. மனசு சுத்தமா இருக்கணும்னா இந்த சொல்றதுல போய் பேசுறது, தீக்குருளை சென்றோரும் ஆண்டாள் சொன்னாங்க இல்லையா, தீக்குருளை சென்றோரும் யாரையை பத்தி பேசாம அதை பேசினா கூட அந்த பாவம் நம்மளுக்கு சேர்ந்துரும்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலயும் நம்ம வந்து எப்போ கடைபிடிக்கிறோமோ அப்போ நம்ம தப்பான வார்த்தைகளை உபயோகிக்காம, தப்பான நடைகளை, பழக்க வழக்கங்கள் இல்லாம, அதெல்லாமே வந்து நீங்க வந்து கோயில் போய் தனிப்பட்ட முறையில பூஜை பண்ணி விளக்கேத்தி வச்சாலே அந்த விளக்கு ஈவினிங் விளக்கேத்துறதுலயே வந்து அந்த தப்பான விஷயங்கள்லாம் வெளியேறிடும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல போட்டோலாம் கிடையாது இல்லையா, சாமி படம்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி எப்படி கும்பிட்டுட்டு இருந்தாங்க? அது தீபம் தானே, தீபத்தை தானே அந்த கடவுளை பார்த்தாங்க. ஒரு அகல் விளக்கு ஏத்தினாலும் சரி, அது வெள்ளி விளக்கு தான் இருக்கணும்னு இல்லை, எதுவா இருந்தாலும் எது அவரை நினைச்சு நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதை விட்டு நம்ம விலகி போயிட்டோம். இப்போ அந்த பணத்தினால என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது, பணத்தினால அடைய முடியாதுன்றத நிறைய பேர் விஷயங்கள் காமிச்சிருக்காங்க. தெய்வ சக்தின்னு அந்த இதுல வந்து ஒருத்தர் ராஜா வந்து பெரிய கோயில் கட்டி கும்பாபிஷேக டேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது மனசுல கட்டினவர் ஒருத்தரோட இதுக்கு போறேன்னு சொல்லி கும்பாபிஷேகத்துக்கு டேட் இருக்கு, நான் வரமாட்டேன், அது யார் என்னை விட பெரிய கோயில்னும் போது அப்போ அதுதான் தெய்வ சக்தி. அந்த மனசு, நம்ம புத்தி, அதுல என்ன எப்படி நம்ம சிரமம் எடுத்துக்கிறோம், இதுதான் தெய்வ சக்தியை தவிர நம்ம கடமைகள் பசங்க கூட இப்ப உறவினர்களை கஷ்டப்படுறவங்க இருந்து ஒரு அண்ணன் தம்பியோ அவங்க கஷ்டப்படுறவங்க இருந்து நம்ம நல்லா இருந்தோம்னா அப்போ வந்து தெய்வ சக்தி வர அவங்களையும் நம்ம ஏற்றி விடணும், கூட பிறந்த சிஸ்டர்ஸ்க்கு செய்யணும். அந்த மாதிரி ஒரு ஒரு கடமையிலேயே நம்ம செய்யறோம், சுத்தி இருக்கவங்களுக்கு நம்ம உதவி பண்றது, இதெல்லாமே தான் தெய்வ சக்தியை கொண்டு வருமே தவிர நம்ம படம் இந்த படம் அந்த படம் கோயிலேருந்து வாங்கிட்டு வர்றது, இந்த கொம்பு கயிறு கட்டிக்கிறது, இதெல்லாம் வந்து தெய்வ சக்தியை நம்ம கூட கொண்டு வந்து சேர்க்காது.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க மேடம். ஆனா உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க மேடம். ஏனியா நாங்க இருக்கும்போது ஏறினதுக்கு அப்புறம் எங்களை எத்தி உதைக்கிறாங்களே மேடம். உதவி செய்யறோம், ஆனா எங்களுக்கே வந்து தீங்கு செய்யும் போது தானே மேடம் மனசு வலிக்குது.
அவங்க வந்து ஒரு உங்களோட karma ல கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க, அந்த லோன்ல கொஞ்சம் கடன் எடுத்துக்கிறாங்கன்னு எடுத்துக்கோங்க.
லோன்ல லோன் வாங்குறாங்க.
ஆமா, லோன்ல எடுத்துக்கிறாங்க அவங்க. They are taking away அந்த லோனை வந்து உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறாங்கன்னு கைங்க. லோன் வந்து இப்ப யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அந்த இது தீங்கு செய்யறாங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துல அந்த நேரத்துல சங்கடப்படுறோம் இல்லையா, அந்த சங்கடம் வந்து நம்மளோட அந்த பெரிய ஏதோ ஒரு இதை வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி எடுத்துட்டு போயிருக்கு அப்படின்றது நம்ம அந்த மாதிரி ஆட்களை சந்திக்கிறோம்னும் போது, அதுவும் இல்லாம நம்ம இந்த தெய்வ சக்தி நம்ம நிரம்ப நிரம்ப இந்த மாதிரி ஆட்களை நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில சந்திக்கிறதே குறைஞ்சிரும்.
ஓகே,
இந்த மாதிரி இருக்கும்போது ஆட்களே நம்ம கிட்ட வர்றது வந்து குறைஞ்சிரும், தானா குறைஞ்சிரும். அது நான் வந்து லைஃப்ல நம்ம இப்போ நாங்கள் வந்து இந்த லைன்ல இருக்கும்போது நம்ம அதை வந்து பார்க்க பார்க்க அது மாதிரி ஆட்கள் நம்மளை விட்டு விலகிதான் இருப்பாங்களே தவிர கிட்ட வர்றதே கடவுளே தடுத்துருவாருன்றது தான் எங்களோட இது. அதுதான் தெய்வ சக்தி.
Super madam. இப்ப வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது அப்படியே இருக்கு. அதாவது துன்பம் தருபவர்கள் மட்டும்தான் மாறிட்டே போறாங்க மேம். இதுல இருந்து நாங்க எப்போ வெளியில வருவோம்னு யோசிக்கிறதுக்குள்ள வாழ்க்கையோடைய கடைசி நிலை விளிம்புல வந்து நாங்க நிக்கிறோம். இதற்கு என்ன காரணம், இதற்கு என்ன தீர்வு மேடம்?
தீர்வுன்னு இல்லை, நம்ம இருக்கிறத வந்து நம்ம உள்ளதான் பார்க்க சொல்லியிருக்காங்க சரண்யா. அதை வந்து நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கிறோன்றது தான். லைஃப்பை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், நம்ம பெருமாள் என் கூட இருக்காரு அப்படிங்கிறத நம்பி, பெருமாளோ யார் எந்த இஷ்ட தெய்வமா இருக்காங்களோ அவங்க நம்ம கூட இருக்காங்க, நம்ம கூட வராங்க, நம்ம அவருக்கா இல்லாம இருக்கு நடக்கிறது இல்லைன்னு நினைக்கும் போது பிரச்சனையை ஈஸியா நம்ம கடந்து வரலான்றது வந்து
இருக்காருன்னு நினைக்கிறோம், ஆனா பிரச்சனையோட வெயிட்டேஜ்னால இருக்காரா அப்படின்னு கேட்க தோணுது மேடம்.
அப்படி இருக்காரான்னு தோன்றதுல வந்து எல்லாருக்குமே தோணும். இப்போ சராசரியா எனக்குமே அது தோன்றும். அப்போ நம்ம கொடுக்கும்போது அவர்கிட்ட கேட்கறச்சே வந்து அவரை வேணும் நீ வா அப்படின்னு அவரை தான் கேட்கணுமே தவிர நம்ம வந்து லோகியமா பணத்தா கேட்டு நம்ம பணத்தா கேட்டிருக்கோம்னு அர்த்தம். இப்போ அவரே வா நீ வா நீ கூட இருந்து செய். அந்த குந்தி கேட்டாங்க இல்லையா, என் கூட இரு நான் எந்த கஷ்டத்தையும் சமாளிப்பேன், நீ இருந்தா போதும் கண்ணான்னு கேட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி எந்த கஷ்டம் இருந்தாலும் எந்த இது இருந்தாலும் நம்ம என்ன தெய்வம் நம்ம விரும்புகிறோமோ, யார்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கோமோ அவரை கூப்பிட்டோம்னா நிச்சயமா நம்மளுக்கு வந்து வருவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது கலியுகத்துலேயும் முடியும்ன்றது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கும். வெளியில வந்து சொல்லாம அவங்க வந்து இந்த மாதிரி வெளியில வந்து பிரபலப்படுத்திக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க நிறைய பேர் பார்த்தவங்களும் இருக்காங்க.
எஸ்
அது வந்து நிச்சயமா வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம். அது எல்லா சந்தர்ப்பத்திலையும் ஒரு ஒரு கட்டத்துல அது வந்து நம்ம ஒரே ஸ்டெப்பா ஏறிட முடியாது. தர்மமும் நியாயமும் படிக்கிறோம். இப்போ டைரக்டா பிஹெச்டி வாங்க முடியாது இல்லையா, எல்கேஜி தானே. அந்த ஒரு ஒரு எக்ஸாமும் எழுதி எழுதி தானே நம்ம பிஹெச்டி அடைய முடியும். அதுக்கு இத்தனை வயசே ஆகுதேன்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அதுக்கு நடுவுல உள்ளுக்குள்ள ஏதாவது வெளியில சுத்திட்டு வரோம், நம்ம அந்த லைன்லேருந்து விலகி போயிட்டு வரோம், நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. அது மாதிரி ஒரே நாள்ல பிஹெச்டி வாங்கிட முடியாது சரண்யா.
எஸ் மேம், ஒன்றே செய் அதையும் நன்றே செய் அதையும் இன்றே செய், நல்லவங்களா இருங்கப்பா, நல்லது செய்யுங்க அப்படின்னு அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க மேடம். மிக்க நன்றி.
வணக்கம்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் மேம் நமக்காகவே கொடுத்தாங்க இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான தலைப்போட அடுத்த நிகழ்ச்சியில நானும் மேமும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.